ஆ நாங்க அடுத்த தடவை போகும்போது நானும் என் ஃப்ரெண்டுகிட்ட வாங்கணும்னு தான் நினைச்சிருக்கேன். எனக்கு கைத்தறி வாங்கணும் வாங்கி
ஹாய், உங்கள் Thoothukudi Muthu. யாராவது ஃப்ரீயாக இருக்கீங்க, ஏதாவது டைம் கிடச்சா நேரம் கிடச்சா வாங்க, லைவுக்கு வாங்க. லைவ் ஓடுதா ஓடலைன்னா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இருக்கிற கண்களுக்கு பாதுகாப்பு எங்கே
ஆனா இன்னைக்கு அந்த சிறப்பு வாங்கி கொடுத்தாங்க, மாறி சிறப்பு வாங்கி கொடுத்தாங்க,
யாருமே வர மாட்டேங்காங்க.
எப்ப
யாரோ ஒரு ஆள் நம்மளை பார்க்காங்க, யார் பார்க்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
இதெல்லாம்
ஹாய், உங்கள் Thoothukudi Muthu.
எல்லாம் வாங்கி கொடுத்து அதெல்லாம் வீட்டுல இருக்கு.
எல்லோரும் சாப்பிட்டாச்சா?
பண்றா
நான் இப்போ தான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். ஃப்ரெண்டு ஒரு கோயில் கட்டியிருக்கான் மாதா நகரில், ஒரு பேச்சியம்மன் கோயில். அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடத்துனாங்க காலையில்.
சொட்டு வாங்கி
அது வந்து கூப்பிட்டுருந்தா காலையில் போக முடியல, 3 மணிக்கு. நான் இப்போ சாயந்தரம் வேலையை முடிச்சுட்டு போய் அந்த கும்பாபிஷேகம் கோயில் போய் சாமி கும்பிட்டுட்டு ஆமாம் திருநீறு வாங்கி பூசிட்டு அப்படியே வாரேன். சரி, மக்களையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு வாரேன். ஒரு மைக் ஒன்று வாங்கணும், பேசுறது தெளிவாக கேட்கணுன்னே மைக் வாங்கணும். அது 2000 3000 வரும். என்னச்சிய பார்க்குறவங்களுக்கு என் வீடியோ ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் தெரிவிக்கலாம் லைவில். 15,000 16,000 சப்ஸ்கிரைப் வச்சுருக்கேன். ஆனால் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வீடியோ போடுறதே நிப்பாட்டிடலாமாங்கிற அளவுக்கு தோணுது. வீடியோவே நம்ம போட வேண்டாம் அப்படிங்கிற நினைவுலாம் வருது. வியூவர்ஸே போக மாட்டேங்குது. அப்படியே வீடியோ நல்லா இருந்தாலும் யாராவது ஒரு ஆள் கமெண்ட் போட்டு நல்லாயிருக்கு, இந்த வீடியோ நல்லாயிருக்கு, இந்த மாதிரி பண்ணிக்கிங்க எதுவும் சொல்லவும் மாட்டேங்காங்க. சங்கடமாக இருக்குது. திறமையானவங்களுக்கு வளர கஷ்டம்தான் போல இருக்குது. திறமைக்கு மதிப்பு இல்லை, என்ன செய்யனே தெரில. இருக்கிற திறமையை ஏதாவது காட்டி நம்ம நாட்டில் ஏதாவது சாதிக்கலான்னு வந்தாலும் திறமைக்கு இடம் இல்லை. நம்ம செய்கிற திறமை இல்லாட்டாலும் 1000 வீடியோ போடுற இடத்துல ஒரு வீடியோ நல்லா இருந்தால் கூட அது நல்லா இருக்குங்கிற வீடியோவுக்கும் ஒரு கமெண்ட் வர மாட்டேங்குது. மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி, அதெல்லாம் போட்டோம், நம்ம கஷ்டம் நம்ம. எல்லோரும் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன சாப்பாடு சொல்லுங்கள், என்ன சாப்பிட்டீங்க?
ஹாய் மகேஷ் குரு. ஹாய், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பாடு இனிமே தானா? மணி எத்தனை? 9:15 ஆகுது. இந்த டயத்துக்குலாம் கரெக்டாக சாப்பிட்ணும். லேட்டாக சாப்பிட்டா செமிக்காது எனக்கு தெரிஞ்சு. நேரத்தோடு சாப்பிடணும், அப்படின்னா தான் ஜீரணமாகும். அப்புறம்
அங்கிருந்து வீட வண்டி ஓட்டிட்டு போயிடுவா.
அந்த மகராசி. நல்லா இருக்கீங்களா?
போய்
நான் மகராசி.
சரி
நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
போய் ஜேபி நகரை தாண்டி பாலத்தை தாண்டினோமா
லைவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு வந்திருக்கேன்.
பின்னாடி பக்கம் போனா நாகர்கோயில்.
இந்த மாதிரி வயசானவங்களுக்கு கொஞ்சம் லைவில் ஆட்கள் கொஞ்சம் அதிகமாக வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்தளவுக்கு ஒன்றும் வயசு போகலை.
எஜுகேஷன் தெரியாது.
என்ன சாப்பிட்டீங்க மகராசி?
எஜுகேஷனை பாத்திரப்படாது. நீதானடி எனக்கு அப்ப சொல்லியே இருக்க, நீதானடி எங்க பார்த்த கூப்பிட்டு
தஞ்சாவூர் கண்ணால
எனக்கு அந்த வார்த்தையை சொல்லி குடும்பநாயகர் யாரு நீதானே.
டண்டடக்க டண்ட. சாப்பிட்டாச்சுங்க? சாப்பிட்டேன். நான் இப்போ தான் காலையில் ஃப்ரெண்டு ஒரு கோயில் ஒன்று அவன் வீட்டில் அவன் செலவுலேயே அவன் கோயில் கட்டினான். அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடத்தினான் காலையில். காய்கறி சாதமாக நல்லது, உடலுக்கு ஆரோக்கியம், நல்லா சாப்பிடுங்க. ஆனால் நைட் சாப்பாடை கொஞ்சம் நார்மலாக சாப்பிட்டுக்கோங்க. இந்த டயத்தில் சாப்பிட்டாகணும், சாப்பிட்டா தான் நல்லது. அப்புறம் லேட்டாக சாப்பிடக்கூடாது, ஜீரணம் ஆகாது. காய்கறி சாதம். நான் என்ன சாப்பிட்டேன்னா, ஆமாம் அங்கே சாம்பார், ஒரு அவியல் கூட்டு, பாயாசம், பொங்கல் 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 சூப்பராக இருந்துச்சு. நெய் நெய் போட்டு பக்கா வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு சாப்பாடு. நல்லா சாப்பிட்டு வந்துட்டேன். வீட்லேயும் தோசை சுடணும் அது சுடணும்னு பார்த்தா அங்கே நின்று வெளியில் போனோம், வெங்காயம் வெங்காயம் வாங்கிட்டு வந்தோம். அதனால் ஒன்றுமே சுடலை. அங்கே போய் நல்லா சாப்பிட்டு வந்தாச்சு. ஆமாம். அப்புறம் என்ன வேலை பார்க்கிங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நம்ம வீடியோலாம் பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா? எனக்கு வியூவர்ஸே போக மாட்டேங்குது நிறைய வீடியோ. மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வீடியோ கஷ்டப்பட்டு ஒரு 10 வீடியோ 15 வீடியோ வரைக்கும் போகணுன்னு ஆசைப்பட்டு போட்டுகிட்டு இருக்கேன். வியூஸ் போக மாட்டேங்குது. வீடியோ போடுறதை குறைச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். 1 2 போடணும், இல்லைன்னா வீடியோவே நிப்பாட்டிலாங்கிற அளவுக்கு வந்துட்டேன் இப்போ ஓரளவுக்கு. விட்டுட்டு பெசாட்டு மக்களோட மக்களாக கொஞ்சம் பேசிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போயிடலான்னு தான் வந்திருக்கேன். இனிமேல் அதான் முடிவு எடுத்திருக்கேன். வீடியோ கம்மியாக தான் போடணும்னு முடிவு பண்ணிட்டேன். 1 2 இல்லைன்னா அது கூட இல்லை. மக்கள் கூட நம்ம பேசிட்டு ஜாலியாக நம்ம வேலையை பாட்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். வேறு யார் வந்திருக்கா? இவ்வளோ நேரம் போய் 2 பேர் தான் வந்திருக்காங்களா? சரி, மகேஷ் குரு
நாளைக்கு வாங்கி
எஸ், புதூர் மகராசி. ஓ, புதூர். உங்களுக்கு புதூர்னா நம்ம பாலத்துக்கு பக்கத்தில் இங்கேண்ணா இருக்குது, பக்கத்தில் தான். அதாவது நம்ம சில்லநத்தம் போகிற வழி, இந்த புதூர் தானே?
அப்படியா?
அப்படியா, பக்கத்தில் தான், இந்த ஏரியா தான், இந்த ஊர் தானா? புதூர் நல்லா இருக்கும் இடம். ஆமாம், ஆனால் அந்த பக்கம் தான் ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் வீடியோ போட வருவேன். அதாவது இந்த அப்படின்னா சில்லநத்தம், புதூர், சில்லநத்தம், புதியமுத்தூர், எஸ், சில்லநத்தம், அப்புறம் புதியமுத்தூரை தாண்டி ஓட்டாப்பாரம் போகிற வழி ஓசனத்தூர், குலையநல்லூர், இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் வீடியோ போட போவேன் ஞாயிற்றுக்கிழமை. யாராவது வராங்களும் பார்ப்பேன், இல்லை அப்படின்னு நானே ஃப்ரெண்டு கேமரா வீடியோ போட்டு வந்துடுவேன். முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு. வீடியோ வியூஸ் போக மாட்டேங்குது. அது என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரியும். சரி, நமக்கு வந்து நேரம்னு ஒன்று இருக்குது. யாராக இருந்தாலும் சரி, நேரம்னு ஒன்று அந்த நேரம் அமைஞ்சிட்டுன்னா அது யார் தடுத்தாலும் நிற்காது, அப்படியே மேலே போயிடலாம். நேரம் டைம் கரெக்டாக அமையணும். அமைஞ்சது டாப்புக்கு. ஆனால் எவ்வளோ டாப்புக்கு போனாலும் இருந்ததோடையும் கீழே இறங்கி தான் நம்ம யார்ட்டையும் பேசணும். அந்த மாதிரி இருந்தால் அந்த டாப்லேருந்து நம்ம இறங்காமல் இருந்துக்கலாம். அதே குணத்தோட அதே எண்ணங்களோட நல்லா அமைதியாக பேச வைக்க, அன்பாக பேச வைக்க, அன்பாக பழக, அந்த மாதிரி இருக்கணும். எனக்கு தெரிஞ்சதுன்னா கரெக்டு தானே? ஓகே.
அது ஒரு 1800 ரூபா 2000 ரூபா வரும். அது குடுக்கறது ஒரு கேட்க மாட்டேங்குது.
ஹெட்ஃபோன் கூட எட்டு வந்துருக்கலாம், பேசுறது தெளிவாக கேட்காது.
டெம்பர் கிளாஸ் இப்பதான் ஒட்டிட்டு வந்த மாதிரி
சார் எதானா ஏதாவது சேட்டை பண்ணிடுறேன். மைக் ஒன்று வாங்கிடுறேன் எப்படியாதுன்னா அடுத்த வாட்டி வரும் கொஞ்சம் பேச்சு தெளிவாக இருக்கிற மாதிரி நான் மைக்கை வாங்கிட்டு வந்துடுறேன். 2000 ரூபா வரும் போல இருக்கு.
டியூட்டில பத்து
சும்மா தரவும் மாட்டாங்க. ம்,
இது ஃப்ரீ டைம்ல போன சிஸ்டர்ட்ட காதுல வச்சிருப்பாளா, அதனால
என்ன வேலை பார்க்கிங்க மகேஷ் குரு?
அப்படியே பேசுவா, ஏதாவது சர்வீஸ் கால் வந்துச்சு
என்ன ஒர்க் பண்ணுறீங்க? என்ன வேலை பார்க்கிங்க? புதூர், புதூர் ஊருக்குள்ளே என்ன? புதூர் ஊருக்குள்ளே
இருக்கவே கூடாது. தொட முடியாது.
என்ன வேலை பார்க்கிங்கன்னு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிடுவேன். ஆசை தான்.
இப்போ ஊருக்கு வர்றதுக்கே
நேரலை. சரி, இதுக்கப்புறம் யாரும் வந்த மாதிரி இல்லை. 40 நிமிஷம் ஆகுது.
எப்ப
ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். அப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன்னா வாத்தியாரா டீச்சரா? டீச்சராக இருக்கலாம், வாத்தியாராகவும் இருக்கலாம். ஆனால் ஒர்க் பண்ணுறேன், நல்ல ஒர்க்கு. பிள்ளைகளுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்குற ஒர்க்கு, தெய்வம் மாதிரி. கல்விங்கிறது ஒரு கல்வியை கற்றுக்கிறது ஒரு தெய்வம் தானே. நல்ல ஒரு ஒர்க்கு, சந்தோஷமாக இருக்குது கேட்குறக்கு எனக்கு. ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற உங்களுக்கே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லணும். தூத்துக்குடி முத்துவின் வாழ்த்துக்கள். ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, அது என்ன ஒர்க்குனாலும் சரி. சத்துணவு அமைப்பாளர், thank you, super. வயிறார சாப்பாடு இந்த மாதிரி இது பண்ணுறது, அப்பா சந்தோஷம். அப்புறம் வேறு என்ன கேட்க, வேறு என்ன கேட்க? என்னுடைய ஆக்டிங் வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோலாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? நல்லா நடிக்கணா? இல்லை சொதப்புறேனா? எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்கள். நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் அதுக்கு அடுத்து எப்படிலாம் நடிக்கணுங்கிறது நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுவேன்ல. ம். Super super.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா
பக்கத்தில் ஒரு கொட்டு சவுண்டு கேட்கு. இப்படி ஆடுற மாதிரி ஒரு கொட்டு அடிக்காங்க, நல்லா இருக்குல்ல?
வேற வழி இல்லடி. லேடிஸ் கூட ராத்திரி கூட வராது. ராத்திரி வேலை பாதுகாப்பு வேற.
வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ண கற்றுக்கணும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ கவலை இருந்தாலும் வாழ்கிறது ஒரு முறை.
மனுஷங்க தானே, யாருக்குமே பயப்படாது.
என்ன
இதெல்லாம் நான் சொல்லிட்டேன்ப்பா.
மகேஷ் குரு, இவ்வளோ நேரம் என்கிட்ட நீங்கள் பேசியிருந்தே எனக்கு சந்தோஷம். யாருமே இது வரைக்கும் வரல, பேசலை. உண்மையிலே சொல்கிறேன், கமெண்டில் யாருமே வரல. நீங்கள் ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்க. புதூர் அந்த வழியெல்லாம் வீடியோ நடிக்க போகணும்னு சொல்லியிருக்கேன்ல. ஆமாம், அதனால் அந்த போகிற வழியில் உள்ள ஒரு ஆள் நம்மளை லைவில் பார்த்து பேசுகிறனால சந்தோஷமாக தான் இருக்குது. சரி, நான் கிளம்புறேன். 9:15. சரி, சாப்பிட்டு தூங்குங்க. குருசாமினா குருசாமினா Ayyappan. Good night. Ah, thank you. நானும் குட் நைட். சரி, நானும் வச்சிருந்தேன்.
அவ
என்ன செய்யணும்? விரைவில் பகிர்தல் இடுக்கியை உருவாக்கு.
ஸ்நாக்ஸே வாங்கிட்டு போக மாட்டா பாரு. ஆனா என்னைக்காவது காலேஜ்.